இப்போ யார் யாரெல்லாம் கௌளவம் மற்றும் சகுனி கரணத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு அப்படியே மென்ஷன் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். ஆக்சுவலாக அந்த கௌளவம் மற்றும் சகுனி கரணத்துக்கு உண்டான சூட்சுமங்களை தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம் நம்ம. எல்லாருமே வந்து சகுனி கரணத்தை வந்து கொஞ்சம் வேற மாதிரி பலன்கள்லாம் வந்து சொல்லுவாங்க. அதாவது சகுனி கரணத்தில் வந்து பிறக்கக்கூடாது, சகுனி கரணத்தில் பிறந்தால் சகுனி வேலைகள்லாம் பார்ப்பாங்க அப்படிலாம் வந்து சொல்றது உண்டு. ஆனால் வந்து அது வந்து தவறான கருத்து. ரெண்டு பேருடைய கௌளவ கரணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, நீங்கள் சகுனி கரணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுடைய கரணநாதன் வந்து சனி பகவான். இந்த சனி பகவான் வந்து கரணநாதனாக வர்றதுனால அவங்க கிட்ட இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா உண்மைத்தன்மை என்பது இருக்கும். ஆக்சுவலாக வந்து விசுவாசிகள் என்பது யார்? 9 கிரகங்கள்ல சூரியன் இருக்காரு, சந்திரன் இருக்காரு, செவ்வாய் இருக்காரு, புதன், குரு இருக்காங்க, சுக்கிரன் இருக்காரு, சனி இருக்காரு, ராகு, கேது. இத்தனை கிரகங்கள் இருந்தாலும் அந்த உண்மை, நீதி, நியாயம், தர்மம் இதெல்லாம் எந்த கிரகத்துக்கு காரகமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முன்னோர்கள் வந்து சனி பகவானுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அந்த சனி பகவான்கிட்ட என்ன இருக்கும் அப்படின்னா அந்த உண்மைத்தன்மை என்பது இருக்கும். ஸோ இவங்க வந்து இந்த சகுனி வேலையெல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து பார்க்க போகிறது கிடையாது. அதான் வந்து உண்மை. இப்போ நீங்கள் வந்து கௌளவ கரணத்தில் பிறந்திருந்தாலும் கரணநாதன் சனி பகவான் தான், சகுனி கரணத்தில் பிறந்திருந்தாலும் கரணநாதன் வந்து சனி பகவான் தான். பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது நியாயம், நீதி, தர்மம் இது எங்கெங்கெல்லாம் செயல்படுதோ அந்த மாதிரி இடங்கள்ல வேலை வாய்ப்புகள், தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். நியாயம், தர்மம், நீதி இதில் போய் என்ன சார் தொழில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அட்வொகேட்டு, ஜட்ஜு, ஒரு பஞ்சாயத்து தலைவர். ஸோ இது அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு சொந்த பந்தத்துக்குள்ள ஒரு 4 இடங்கள்ல வந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது, அதில் ஒரு கட்ட பஞ்சாயத்து போய் பண்ணுறது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து செட் ஆகும். ஸோ அடுத்து சனி பகவான் அப்படின்னா வேற என்ன சொல்லலாம் அப்படின்னா, சனி பகவான் அப்படின்னாக்க மைண்ட்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள். மைண்ட்ஸ் அப்படின்னா என்ன? மைண்ட்ஸ்னா நிலத்துக்கு அடியில் தோண்டி எடுக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம மைண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் எல்லாமே இருக்கு இல்லையா? இப்போ வந்து நிலக்கரி இருக்குது, பெட்ரோல் இருக்குது, கேஸ் இருக்குது, ஆயில் எடுக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மினரல்ஸ்லாம் வந்து நம்ம வந்து எல்லாமே மண்ணுக்கீழ தான் எடுக்கிறோம். இந்த மாதிரி தொழில்கள் எல்லாமே இவங்களுக்கு வந்து செட் ஆகும். ஓகேவா? மைண்ட்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய தொழில்கள் எல்லாமே வந்து செட் ஆகும். ஸோ அது மட்டும் கிடையாது, ஒரு பில்டிங்க்கு வந்து நம்ம வந்து பேஸ்மெண்ட்டை போடுறோம், பெல்ட்டு போடுறோம், ஒரு 10 மாடி கட்டுறோம் அப்படின்னாக்க என்ன பண்ணுவாங்க, நல்லா ஆழமாக எடுத்து நல்ல ஒரு கான்கிரீட்டில் பேஸ்மெண்ட்டை வந்து போடுவாங்க. இந்த மண்ணை தோண்டக்கூடிய வேலைகள் எல்லாமே வந்து இவங்களுக்கு வந்து செட் ஆகும். கரெக்டாக.
அது மட்டும் வந்து கிடையாது, ஆயில் பிஸ்னஸ் எல்லாமே இவங்களுக்கு வந்து செட் ஆகும்.
Oil business.
Oil பிஸ்னஸில் எல்லா ஆயிலுமே, அது எந்த எண்ணெயாக இருந்தாலும் சனி பகவான் தான்.
ம் ம்.
கரெக்டுங்களா? அதே போல் செக்கு இயந்திரங்களை வைத்து மிஷினாகவோ அல்லது வந்து பழைய மாடலில் வந்து செக்கு வைத்தோ அதில் வந்து எண்ணெய் ஆட்டி எடுக்கிறது, அந்த தொழில்கள்லாம் வந்து நல்லா கை கொடுக்கும்னு சொல்லலாம்.
செக்கு.
இரும்பு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அத்தனை தொழில்களும் இவங்களுக்கு வந்து நல்லா செட் ஆகும். சரியா? இரும்பு வார்ப்புல இருந்து, இரும்பு தயாரிப்புல இருந்து, டீலர்ஷிப்ல இருந்து, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரும்பு வாங்கிட்டு வந்து ஒரு கிரில் பற்றையாக இருந்தாலும் சரி, ஸோ இரும்பு ரிலேட்டடாக இரும்பு கட்டல், பீரோ இருக்குது. ஸோ இரும்புல என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். ஓகேங்களா? மருத்துவத்தில் நீங்கள் வந்து படிச்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து டாக்டராக ஆல்டர்னேட் மெடிக்கலில் வந்து எதாவது படிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு ஆயுர்வேதிக் யுனானி மருத்துவ முறைகளை வந்து தேர்ந்தெடுத்து அந்த லைனில் நீங்கள் வந்து படிக்கும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து நிச்சயமாக வந்து கிடைக்கும். சரி சார், நாங்கள் வந்து ஒரு கௌளவம் சகுனிகரணத்தில் தான் வந்து பிறந்திருக்கோம். எங்களுக்கு வந்து நாங்கள் இது ரிலேட்டடாக தான் வந்து வேலை பார்த்துட்ருக்கோம், அல்லது வந்து சொந்தமாக வந்து தொழில் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அதை வந்து திருப்தியாக எங்களால் வந்து பண்ண முடியல, தேவையான அளவுக்கு இன்கம் வந்து இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒளிந்தியா பட்டு அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய அரசலி நாதரை, இது எங்கே இருக்குன்னா விழுப்புரம், ஒளிந்தியா பட்டு,
ம். உளுந்தியப்பட்டு.
ஒளிந்தியா பட்டு விழுப்புரம் பக்கத்தில் இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய அரசலி நாதர்,
கரெக்டாக எழுந்திருக்கு. எப்பட்டு.
ஒழுந்தியா பட்டு, ஓ ஓ ஓ ஒழுந்தியா இல்லை ஒழுந்தியா,
ஓ ஓ
லூ வந்து வேற லூ வரும், ஒழுந்தியா பட்டு, ஒழுந்தியா பட்டு அரசலிநாதர், அரசலிநாதர்.
உளுந்திய. ம்
இவரை போயிட்டு நீங்கள் தரிசனம் பண்ணும்போது தொழிலில் ஏதாவது தடைகள் இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் வந்து தேவையான அளவுக்கு இன்கம் இல்லை, வளர்ச்சி இல்லை அப்படின்னாலும் இந்த ஒழுந்தியா பட்டுல இருக்கக்கூடிய அரசலிநாதரை வந்து தரிசனம் பண்ணும்போது குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் வந்து பூச நட்சத்திரம் நடைமுறையில் இருக்கும்போது பண்ணீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அல்லது கௌளவ கரணம் இருக்கும்போது போனீங்க அப்படின்னாலும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இல்லை சார் எங்களுக்கு அதெல்லாம் பார்க்க தெரியாது அப்படின்னா டைரெக்டாக வந்து சனிக்கிழமை வந்து போயிட்டு வாங்க. ஓகேவா?
ம். சனிக்கிழமை.
ஆமாம்.
ஓகே,
இப்போ அடுத்தது வந்து இந்த கௌளவம் மற்றும் சகுனி இந்த ரெண்டு கரணத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி, அர்த்தம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, பாத சனி, இந்த மாதிரி சனிகளால் பாதிப்புகள் நிச்சயம் வந்து வராது.
சூப்பர். இது ஒரு புதிய தகவல்.
கௌளவம் மற்றும் சகுனி கரணத்தில் பிறந்தவர்களுக்கு நான் உறுதியாக சொல்றேன், இந்த ஏழரை சனி, அர்த்தம சனி, அஷ்டாஷ்டம சனி, பாத சனி, கண்ட சனி இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வந்து வராது. நீங்கள் அதுக்காகலாம் வந்து பரிகாரம்லாம் வந்து நிச்சயம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பாதிப்பு வருது அப்படின்னா அது வேற கிரகத்தால தான் வந்து வருமே ஒழிய, இப்போ உங்களுடைய கரணநாதனே வந்து சனி பகவான், அவரே வந்து உங்களுக்கு வந்து சனியே சனியை போய் பிடிப்பார் அங்கேயே.
சனி வந்து சிவனை பிடிச்ச கதையெல்லாம் வந்து இருக்கு. ஏழரை சனி காலகட்டத்தில் சிவனை பிடித்த கதையெல்லாம் வந்து இருக்கு, அது வேற. ஓகே, சனிக்கு எங்கேயாவது வந்து கெடுதல் பண்ணிக்குவாங்க. அப்படி கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். இந்த கௌளவம் மற்றும் சகுனி கரணத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமா சொல்றேன், இதனால் வந்து பாதிப்பு வராது. அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் வந்து பரிகாரம்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காதீங்க. அதெல்லாம் வந்து அஸ்ட்ராலஜியில் வந்து அது வந்து என்னன்னா, அது வந்து என்னன்னா சரியான விதி இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம. ஓகேவா? அந்த மாதிரி பரிகாரங்கள் வந்து வேண்டாம், நிச்சயமா வந்து பண்ண வேண்டாம். இப்ப இந்த கௌளவம் மற்றும் சகுனி இந்த கரணத்தில் நீங்கள் வந்து பிறந்திருந்தீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட என்ன இருக்கும் அப்படின்னா அதிகமாக வந்து நேர்மை வந்து இருக்கும். நேர்மை வந்து அதிகமாக இருக்கிறதுனாலேயே தேவையான பண இன்கம் வந்து இருக்காது. நிறைய பண இழப்புகளை வந்து சந்திக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம யார்ட்டா கடன் வந்து கொடுத்துருப்போம். அது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கேட்பீங்க, அவங்க தள்ள அப்படின்னா அப்படியே வந்து விட்டுருவீங்க. ஒரு ஃப்ரெஷர் பண்ணி வந்து கேட்க மாட்டோம். ஒரு பொருள் ஏதாவது சேல் பண்ணியிருப்போம், பணம் வர வேண்டியது இருக்கும், அது அதே மாதிரி தான். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க, ஒரு பொருளை வந்து 10 ரூபாய்க்கு வாங்குறோம் அப்படின்னா, நான் 10 ரூபாய்க்கு வாங்கினேன் 11 ரூபாய்க்கு விற்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நேர்மையாக சொல்லுவோம். அவங்க வந்து நீங்கள் அவ்வளோதானே, சரி எனக்கு வந்து 10 ரூபாய்க்கே கொடுங்கன்னு அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்படி இந்த நேர்மையாக இருக்கிறதுனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இழப்புகளை வந்து சந்திப்பாங்க நீங்கள். ஸோ வந்து நீங்கள் வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. மற்றவர்கள் வந்து ஏன் இப்படி இருக்காரு, அவர் வந்து கொடுத்த பணத்தையும் கேட்க மாட்டேன்றாரு, வர பணத்தை வந்து கண்டிஷனாக கேட்க மாட்டேன்றாரு அப்படின்ற ஃபீல் தான் வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, பரிதி நியமம் அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய, இது வந்து தஞ்சாவூரில் இருக்குது, பரிதி நியமம் அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய பரிதியப்பரை போய் தரிசனம் பண்ணும்போது அந்த கேரக்டர்லாம் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகும்.
ம்.
நேர்மையாக இருந்தே வீணாக போகிற நபர்கள் தான் இவங்க தான். இந்த கௌளவம் சகுனி கரணத்தில் பிறந்தவர்கள் தான். ஓகே தானே? இப்போ அடுத்தது வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, உங்களுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் என்ன மாதிரி பாதிப்புகள் வந்தாலும் சரி, அது நீங்கள் வந்து என்னென்னா ஆயுர்வேதிக் மற்றும் யுனானி மருந்து மாத்திரைகளை வந்து பயன்படுத்தும் போது உடல் ஆரோக்கியம் வந்து டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா குணமடையும். அது மட்டும் வந்து கிடையாது, நம்ம குளித்தலையில் இருக்கக்கூடிய கடம்ப வனேஸ்வரரை தரிசனம் செய்யும் போது இன்னும் மேலும் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணும். குளித்தலை கடம்ப வனேஸ்வரர்.
குளித்தலை.
அடுத்தது கௌளவ கரணத்துக்கு உண்டான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ரீமுஷ்ணத்தில் இருக்கக்கூடிய பூவராகவ பெருமாள். சகனி கரணத்துக்கு உண்டான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது திருநள்ளாறில் இருக்கக்கூடிய சனி பகவான்.
சரி, இதை நீங்கள் பண்ணுறதை விட இந்த கௌளவம் மற்றும் சகுனி கரணத்துக்குண்டான நட்சத்திரங்கள் இருக்காங்க இல்லையா, பூசம், அனுசம், உத்திரட்டாதி, அந்த நட்சத்திரங்களை வந்து பலப்படுத்தும் போது உங்களுடைய கரணம் வந்து மேலும் வந்து அதிக நன்மைகளை வந்து வெளிப்படுத்தும்னு சொல்லலாம். இப்போ அதை நீங்கள் வந்து பலப்படுத்துறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ரீதேவி, டாக்டர் ஸ்ரீதேவிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விலாவரியாக சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து எழுதி வச்சுக்கோங்க.
பொதுவா
இதுவரை நம்ம வந்து பொதுவாகவே வந்து கரணங்களை சார்ந்து நீங்கள் வந்து வெவ்வேறு தகவல்களை வந்து கேட்டிருப்பீங்க. இது எல்லாமே புதுசாக நிறைய தகவல்கள் வந்து கொடுத்துட்ருக்கேன். 11 கரணத்துக்குமே வந்து பார்க்க போகிறோம். இப்போ கௌளவம் மற்றும் சகுனி கரணத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய கரணத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு அந்த பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தை எப்படிலாம் வந்து இயக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே. இப்போ பூசம் நட்சத்திரத்தை இயக்கணும் அப்படின்னா பூசத்துடைய அதிதேவதை யாருன்னு பாத்தீங்கன்னா பிரகஸ்பதி. இப்போ இந்த பூசம் நட்சத்திரம் மட்டும் வானமண்டலத்துல ஒரு வித்தியாசமான ஒரு நட்சத்திரம். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப நீங்க சோலார் சிஸ்டத்துல வந்து பாத்தீங்கன்னா தெரியும். என்னன்னு கேட்டீங்கன்னா குரு பகவானும் சனி பகவானும் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கிரகங்கள், அடுத்தடுத்து தான் அந்த கிரகங்கள் வந்து இருக்கும்.
ஓ ஓடி
அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த பூச நட்சத்திரத்துக்கு உண்டான, ஏன்னா நட்சத்திரங்கள் நிலைத்த தன்மை உடையது, கிரகங்கள் தான் மூவ் ஆயிட்டே இருக்கும்.
ஓ இன்னும் இருக்கா?
கிரகம் வந்து ஒரு இடத்துல இருக்காது இல்லையா? இந்த நிமிஷத்துல இருந்து அடுத்த அடுத்த செகண்டுக்கு அடுத்த செகண்டுக்கு தன்னுடைய நிலைப்பாடை மாத்திட்டே இருக்கும், மூவ் ஆயிட்டே இருக்கும். ஆனா நட்சத்திரங்கள் நிலைத்த தன்மை உடையது இல்லையா? அப்ப இந்த பூச நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானோடையும் சனி பகவானோடையும் ரெண்டு தெய்வத்துடையும், ஏன்னா உங்களுக்கு வந்து 9 கிரகங்கள்லயே வந்து ரொம்ப வலிமை வாய்ந்தது எதுன்னு பாத்தீங்கன்னா குரு பகவானும் சனி பகவானும். நீங்க வந்து சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இதெல்லாம் வந்து நீங்க எல்லா கோவில்லையும் வந்து ஆகம முறைப்படி இது வந்து சனி பெயர்ச்சி நடக்குது, குரு பெயர்ச்சி நடக்குது, ராசி மண்டலத்துல ஒரு ராசில இருந்து இன்னொரு ராசிக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பரிகாரம் யார் யாருக்கு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இந்த குருவோடையும் சனி பகவானோடையும் ரெண்டு பேரோடையும் அந்த ரேஸ் கதிர்கள் அதிகமா வந்து பூசம் நட்சத்திரத்துல வந்து இதாகும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருக்க பெற்று ஒரு ஒரு ஜாதகர் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா ராஜ வாழ்க்கைங்கிறது இருக்கும். ஒரு ராஜா மாதிரி வாழக்கூடிய ஒரு தன்மை வந்து அவங்களுக்கு இருக்கும். அது பாசிட்டிவா அமைஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா அவங்க ஒரு ஊருக்கோ இல்லை ஒரு ஆஃபீஸ்க்கோ இல்லைன்னா ஒரு அட்மினுக்கோ கண்டிப்பா ஒரு ராஜ ஒரு வாழ்க்கைய வாழக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. இப்போ இந்த பூச நட்சத்திரத்தை நம்ம வந்து ஸ்டிமுலேட் பண்ணணும் அப்படின்னா பிரகஸ்பதியை வந்து வழிபடலாம். ஆண் ஆடு பிரகஸ்பதி, பிரகஸ்பதிங்கிறது அதிதேவனோட பேரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆண் ஆடு. ஆண் ஆடு அப்படின்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, கொம்பு இருக்கும். அந்த ஆட்டுக்கு வந்து நம்ம ஃபுட்டு வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணும்போது பூச நட்சத்திரம் வந்து இயங்கும். அப்புறம் பூச நட்சத்திரத்தோட ஃபுட்டு வந்து நமக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச ஆப்பிள். இப்போ an apple a day keeps doctor away அப்படின்னு சொல்லுவாங்க. தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டீங்கன்னா நீங்க டாக்டர் போய் பார்க்கணுங்கிற தேவை வராது அப்படின்னு இங்கிலீஷ்ல ஒரு ப்ரோவர்ப் இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிள்ங்கிறது இதயத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட். அந்த ஃப்ரூட்டை வந்து நம்ம டெய்லி எடுத்துக்கிட்டாலும் இந்த பூச நட்சத்திரம் கண்டிப்பா இயங்கும். அப்புறம் தங்க பூச்சு வேலை, கவரிங் வேலை, இந்த மாதிரி வேலை செய்யறவங்க இருப்பாங்க இல்லையா, இந்த பற்ற வேலை, தங்க பற்ற வேலை செய்யறவங்க, அந்த கவரிங் வேலை செய்யறவங்க, அந்த மெருகு போட்டு எடுப்பாங்க. இந்த இடத்துல எல்லாம் பூசத்துடைய அந்த இது வந்து இருக்கும், அதோடைய அனுகிரகம் இருக்கும். ஸோ அந்த இடத்துக்கு நீங்க போயிட்டு வர்றது, அங்க இருக்கிற நபர்களுமாயிட்டு நீங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது, இதெல்லாமே பூசத்தை இயக்க முடியும். அதே மாதிரி காலி மனை, அதாவது ஃபிளாட்டு சொல்றீங்க இல்லையா, சாதாரணமா இருக்கக்கூடிய காலி இடம், அதுல எல்லாம் பூசத்துடைய இது இருக்குது. காலி மண்டபம், புதையல், மைன்ஸு, இதுல எல்லாம் வந்து பூச நட்சத்திரத்தை நம்மளால இயக்க முடியும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பூசத்தை தொடர்ந்து அனுஷம். அனுஷ நட்சத்திரத்தை வந்து இயக்கணும் அப்படின்னா அனுஷ நட்சத்திரத்துடைய அதிதேவர் யாருன்னு கேட்டீங்கன்னா வாயு பகவான். அனுஷ நட்சத்திரத்துடைய இது வந்து வாயு பகவான். அதே வந்து பெண் மான், மான்லயே வந்து பெண் மான், புள்ளி மான் மாதிரி பெண் மான். அதே மாதிரி பனை மர உணவுகள். பனை மர உணவுகள்னா இந்த வெல்லம், கருப்பட்டி, பனங்கற்கண்டு, அதே மாதிரி தெளிவு, இந்த மாதிரி ஃபுட்டை வந்து நீங்க எடுக்க எடுக்க அனுஷ நட்சத்திரம் வந்து நல்லா இயங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாந்தோப்பு, புறம்போக்கு இடம், சில புறம்போக்கு இடம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஃபிளாட் எல்லாம் நீங்க இந்த ஃபிளாட் எல்லாம் நீங்க வாங்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இந்த புறம்போக்கு இடம் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அது யாருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த கௌலவ கர்ணத்துல பிறந்திருந்தாலோ சகுனி கரணத்துல பிறந்திருந்தாலோ அவங்களுக்கு வந்து சனி பகவானால இருக்கக்கூடிய அனுகிரகம் இருக்கும்போ இந்த புறம்போக்கு இடம் ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிளாக் ரூம்ல வந்துட்டு இருக்கிற வேலை செய்யக்கூடிய நபர்களுமா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது, இதெல்லாம் பண்ண பண்ண அனுஷ நட்சத்திரம் வந்து இயங்கும். அப்புறம் ரொம்ப பிடிச்ச ஒரு சின்னம், எனக்கு ரொம்ப பிடிச்ச சின்னம் என்னன்னு கேட்டீங்கன்னா தாமரை.
நான் கட்சியெல்லாம் சொல்லலை, தாமரை. ஏன்னா தாமரை வந்து இப்போ பொதுவாக கோலம்னு வரைஞ்சாலே லேடிஸ் எல்லாருமே வந்து தாமரையை வரையாம கோலமே போட முடியாது. அந்த மாதிரி தாமரை சின்னம் தான் இந்த அனுஷ நட்சத்திரத்துடைய சின்னம். ஸோ வந்துட்டு அந்த வீட்டில் கோலம் போடும்போது தாமரையை வளர்த்துறது, வரையறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தாமரை பூவை வந்து வீட்டில் வச்சுக்கிறது. ஒரு சின்ன செம்புல வந்து தாமரை பூவை வந்து நீங்க வாங்கி நீங்க வீட்டுல சாமி செல்ஃப்லயோ ஒரு இடத்துல போட்டு வச்சிருந்தீங்கன்னா அந்த பூவெல்லாம் ஒரு வாரம் இல்லை 10 நாள் ஆனாலும் அது கெட்டு போகாது. தாமரை உங்களுக்கு அனுஷ நட்சத்திரத்தை ஆக்டிவேஷன் பண்றதுக்கு இதா இருக்கும். உத்திரட்டாதி. இப்போ பூச அனுஷம் பார்த்தோம். உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துடைய உத்திரட்டாதி ரொம்ப பவர்ஃபுல்லான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல யாரெல்லாம் பிறந்திருக்கிறீங்க, இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சந்திரன் நிக்கி யாரெல்லாம் பிறந்திருக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. உங்களுக்கு ஒரு புதிய தகவல் நான் சொல்றேன். அதிதேவதை வந்து காமதேனு. காமதேனுன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? நீங்க வந்துட்டு இவங்க இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து வீட்டுல அழகா வந்துட்டு அந்த காமதேனு அந்த வந்து வாங்கி வீட்டுல பூஜை அறையில வச்சு வழிபடலாம். இவங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா வேலை செய்யும். வேப்பம் மரம், வேப்பம் பழம், அப்புறம் பசுமாட்டுக்கு வந்து ஃபுட்டு கொடுக்கறது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தோட்டம் தொடர்புடையது, நல்ல பூ தோட்டம் சம்பந்தப்பட்ட செடி கொடிகள்லாம் வளர்த்துறது. அப்புறம் சங்கு சக்கரம், படிக்கட்டு. படிக்கட்டுன்னா உங்களுக்கு தெரியும்ல, அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு படிக்கிறீங்க, அப்ப இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன ஒர்க் பண்றீங்கன்னா படிக்கட்டுல உட்கார்ந்து நீங்க அதை பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த உத்திரட்டாதி வந்து நல்லா ஆக்டிவேஷன் ஆகும். அதே மாதிரி வந்து முதியோர் இல்லம், முதியோர் இல்லத்துலயும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துடைய இது இருக்கிறதுனால அங்க போய் அவங்களுக்கு ஏதோ ஒரு ஃபுட்டு கொடுக்கறது, அவங்களுக்கு தேவையான ஒரு ட்ரெஸ்ஸோ விஷயங்கள் வாங்கி தர்றது.
ஓகே, இப்போ அடுத்தது வந்து தைத்தொழில் காரணத்துக்கு போகலாம்.
ஆமா. ம்
நேயர்களே, இப்போ வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். அவரை வர சொல்கிறார்.
ம் ஓகே. இப்ப யாரெல்லாம் வந்துட்டு இப்ப